Who is a pastor? ஒரு சபையில எப்படி ஐக்கியம் கொள்ளக்கூடாதுங்க? எப்படி ஐக்கியக்கூடாது? ஒரு பாஸ்டர் என்றால் யாரு? அவர் தகப்பன், அவர் மேய்ப்பன். அவருடைய முக்கியமான வேலை என்ன? அவருடைய முக்கியமான வேலை என்ன? போட்டோஷாப் பாத்தீங்களா? ஆல்வின் தாமஸ் பேசும்போது அந்த பக்கம் விஜயாடா நீ பாஸ்டரா விஜயா நீ, அந்த வீடியோ வெளியே வரும்போதே நிறைய ஊழியக்காரங்க கழுவி ஊத்துனாங்க. பாஸ்டருடைய வேலை பாஸ்டரிங், மேய்ப்பனுடைய வேலை மேய்ப்பன். உனக்கு எதுக்குடா மேக்கப்? மேக்கப் போடு எல்லாம் ஓகே, மாடல் மாடலா இப்படி அப்படி அன்னைக்கே எல்லாரும் காரி தூப்புனாங்க. மூணு மாசம் ஒளிந்திருந்தார்ல, அக்டோபர்ல இருந்து போய் சென்னையில ஏதோ ஒரு ஸ்கூல்ல ஒளிந்திருந்தார். இதை விட பெரிய அவமானம் வேண்டாம், உன்னை யார் இது பண்ண சொன்னது? அதனாலதான் ஆல்வின் தாமஸ் வந்து அப்ப இதை இப்ப சொன்னதில்ல அவரு. இப்ப நான் காமிச்ச அந்த மோகன் சி லாசர் வீடியோவும் ஆல்வின் தாமஸும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு பழைய வீடியோ. அதெல்லாம் நான் சொல்றேன் இல்லையா உங்களுக்கு, ஒருவன் விழுவான் என்று சரியா வேதம் அறிந்தவனுக்கு முன்னாலே தெரிய வருகிறது, மேட்டிமையா நடந்து கொள்ளுவான். அவர் சொல்றாரு ரீசெண்டா ஒரு ஆறு மாசமா மேல, என்னுடைய போட்டியெல்லாம் விஜயும் ஏ ஆர் ரஹ்மானும். ஏன் விஜய் கூட டைவர்ஸ் பண்ணிட்டாரு, ஏ ஆர் ரஹ்மானும் டைவர்ஸ் பண்ணிருக்காரு. அந்த போட்டியில நீயும் சேர்ந்துக்கிறியோ? ஒன்னே ஒண்ணுதான் மிஸ் ஆச்சு, அஜித். என்னுடைய போட்டியெல்லாம் விஜயோட அஜித்தோட ஏ ஆர் ரஹ்மானோட. பாவம் அஜித்தும் ஷாலினியும் ஒன்னா சேர்ந்துருக்காங்க, அவங்களையும் கெடுக்க போறியா? உங்களுக்கு சினிமா நடிகனோட போட்டி என்ன? நீ நல்லா பாடுற ரொம்ப சந்தோஷம், நல்லா டான்ஸ் ஆடுற ரொம்ப சந்தோஷம், அவங்களோட போட்டி என்ன? எப்ப நீ போட்டி போடுறியோ அப்பவே உன் தலைக்கு மேல பெருமை வந்துச்சுன்னு அர்த்தம். சோ உன்னுடைய டியூட்டி என்ன? ஒரு பாஸ்டருடைய டியூட்டி என்ன? மேய்க்கிறது. அதுதான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் டியூட்டி எல்லாம். வேற எல்லாமே ஒரு பாஸ்டர் டியூட்டி. இது நல்லா கவனிங்க. ஒரு பாஸ்டருக்கு வருஷத்துடைய ஐம்பது வாரமும் வேற வேற நாட்டுல சுவிசேஷம் சொல்றதுக்கு அழை அழைக்கப்பட்டால் போலாமா போகக்கூடாதா? ஐம்பது வாரமும் நோ. உன் சபையை காப்பதுதான் உன் வேலை. சுவிசேஷம் வேற நாட்டுக்கு அனுப்பணும்னா மாசத்துக்கு ஒரு முறை போய் வரலாம். உன் சபையை மேய்ப்பர். அதாவது இது எப்படி அப்படின்னா, இங்க ஆடுகளை வச்சுட்டு இவங்களை மேயின்னு சொல்லும் போது இங்க விட்டுட்டு ஏதோ ஒரு மூப்பர் பார்த்து பாருன்னு சொல்லிட்டு நீ வந்து வேற வேற நாட்டுக்கு சுவிசேஷம் அந்த ஆடுகளை பார்த்தா அது தப்பு. அது சுவிசேஷகன் பண்ணட்டும். சுவிசேஷகன் யாரு? இவாஞ்சலிஸ்ட் மோகன் சி லாசரஸ் இருக்காரு இல்லையா, அவர் யார்? அவரு பாஸ்டரா? பிரதர் மோகன் சி எம்டி ஜெகன் யாரு? பாஸ்டர் இல்ல. அவங்களுக்கு twenty four by seven three sixty five days உலகத்தில் இருக்கிற எல்லா சபைகளுக்கும் போய் சுவிசேஷம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஊழியம் பண்ணுவாங்க. பாஸ்டருடைய வேலை. என்னுடைய அழைப்பு அது அல்ல.
என்னுடைய சபையை விட்டு நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. சில பேர் பாஸ்டர்களுக்கு நீங்க மினிஸ்ட்ரிக்கு கூப்பிட்டா வரமாட்டாங்க சண்டே, தெரியுமா? என் சபையை நான் பார்க்கணும். ஒரு வாரம் ஓகே, ஐம்பது வாரமும் நீ சபை விட்டு போவியா? சோ ஒரு பாஸ்டருடைய ஊழியம் வந்து சர்ச்சு தான் ஃபர்ஸ்ட், அவனுடைய மேய்ப்பர் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்து தான் வேற எல்லாமே. ரெண்டாவது ரிலீசிங் ஆல்பம். ரிலீசிங் ஆல்பம் கூட ரெண்டாவது. நீ பாடல் பாடு, நிறைய ஆல்பம் ரிலீஸ், அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல யார் இம்பார்ட்டன்ட்? Church important. மூணாவது பிகமிங் செலிபிரிட்டி. இது இயேசு கூட ஒத்துக்க மாட்டார். நம்முடைய செலிபிரிட்டி யார் என்று சொன்னால் இயேசு மட்டும்தான். அவர் தான் எல்லாருக்கும் மேல. நீ செலிபிரிட்டி, உண்மையாவே நீ செலிபிரிட்டியா இருந்தாலும் வாயில சொல்லக்கூடாது தம்பி. அந்த காமன் சென்ஸ் கூட உனக்கு இல்லையா? சொல்லக்கூடாது. மற்றவங்க பார்ப்பாங்க, மற்றவங்க கேட்பாங்க, நீ பெருமை அடிக்க, நான் ரொம்ப அழகா இருக்கிறேன், நான் எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி மனசுல நினைச்சுக்க. ஆனா வெளியே சொல்லும் போது கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அவங்களும் வேதம் தெரிந்தவர்கள் தானே.